வணக்கம். இந்த 2025வது ஆண்டு மீனராசி நண்பர்களுக்கு எப்படியான பலன் தரும், எப்படி இருக்கும்? மீனராசி ரொம்ப அற்புதமான ராசி. உங்களோட பணம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். பணம் சேமிப்பதில் மீன லக்னம் மீனராசிக்காரர்களை மிஞ்சுவதற்கு உலகத்தில் ஆள் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மீனராசி. ஆனால் இறக்கப்படுறது, அதனால சில ஏமாற்றங்கள், அதனால சில சங்கடங்களை உருவாக்குகின்ற அந்த ராசியாக இந்த மீனம் இருக்கிறது. ஆக இதுவரை உங்களுக்கு மீனராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து கடந்த காலகட்டங்களில் ஏழரை சனி விரயசனி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த விரயசனி அடுத்து ஜென்மசனியாக மாறுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. அப்ப இதுவரைக்கும் வந்து ஒரு சுப செலவுகள், குழந்தைகளுக்கு காது குத்துறது, குழந்தைகளுக்கு கல்யாணம் முடிக்கிறது, குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்கு அப்படியே சுப செலவுகளாக போய்கிட்டு இருந்தது. இந்த சுப செலவுகள் எல்லாமே உங்களை மகிழ்விப்பதாகவே இருந்தது. இந்த சுப செலவுகள் அனைத்தும் உங்களை மகிழ்ச்சி கொள்ள வைப்பதாகவே இருந்தது. இன்னும் தொடர்ந்து அதே மாதிரி மகிழ்ச்சி தரக்கூடிய செலவினங்களாகவே வந்து கொண்டிருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் அடுத்து ஜென்ம சனியாக வர்றாரு. அதனால மாணவர்கள் படிப்புல கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து தொழிலாளர்கள் வந்து பண விஷயங்களை கொஞ்சம் கவனம். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி வேலை பார்த்து உழைச்சி அந்த பணத்தை யாரையாவது நம்பி ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு ஏதோ இன்சூரன்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அதில் எதையாவது போட்டு எல்லாம் மாட்டிக்கிறீங்க. இதில் கவனம். ஏன்னா உங்கள் ராசியில் அடுத்து சனி வர போகிறார். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கு. ஆல்ரெடி ஏற்கனவே உங்கள் ராசியில ராகு இருக்கார். அவர் வந்து பிரம்மாண்டமான ஒரு பேராசையை காட்டுவார். அதில் நீங்கள் ஏமாந்து வந்து நீங்கள் வந்து முதலீட பணத்தை வந்து போட்டுட்டோ அல்லது உங்கள் நண்பர்களையும் அதில் போட வைக்கிற அந்த முயற்சியில் நிறையா அப்படின்னு அப்படி இப்படின்னு கம்பெனி அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதிலெல்லாம் கொஞ்சம் ஏமாற்றி இன்டர்நெட்டில் வரக்கூடிய ஏமாற்றமான ஒரு நிலைகளை சிக்கிடாமல் கொஞ்சம் தெளிவான புத்திசாலித்தனமாக நீங்கள் நடந்து கொள்வது சிறப்பை தரும். உங்கள் ஹெல்த்து பார்த்துக்கணும். மீனராசிக்காரர்கள் பொருளாதாரத்தில் கவனம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபேமிலிக்குள்ள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து எல்லா விஷயத்துலையும் நீங்கள் போகணுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நிலை. உங்கள் ஜாதகப்படி வரக்கூடிய குருப்பெயர்ச்சி இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ராகு வந்து உங்களுக்கு வந்து இந்த வருடம் ஏற்படக்கூடிய சனி உங்களுக்கு ஜென்ம சனியாக வந்தாலும் ராகு உங்கள் ஜென்மத்திலிருந்து ரிவர்ஸ் ஆகி 12க்கு போயிடுவார், கேது 6க்கு வந்துடுவார். ஆக ராகு கேதுனால பெரிய கெடுதல்கள் இல்லை. இதுவரை இருந்து வந்த சின்ன சின்ன மனத்தாங்கல்களும் விரோதங்களும் பகைமைகளும் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஜென்ம சனினால உடல் ரீதியாக பொருளாதார ரீதியாக சில சங்கடங்களை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. குரு வீடுங்கிறதுனால பொன்னவன் அங்கே சனி வர்றதுனால நகை பத்திரம், தங்க பொருட்களை பத்திரமாக வச்சுக்கணும். தங்கத்தினுடைய விலை ஏற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கும். தங்கம் கவனம். யாரை நம்பி ஒரு அவசரத்துக்கு கொடுத்தீங்கன்னா அது திருப்ப வராது. இதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்ற குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு 4க்கு பயிற்சி அடைகிறார். இந்த ஆண்டு 4ஆம் இடத்தில் அவர் பயிற்சி அடையக்கூடிய இந்த ஆண்டு நாலாம் இடம் என்பது ஒரு மண்மனை வாங்கக்கூடிய இடமாக இருக்கலாம். அந்த மண்மனை வாங்கலாம். ஆனால் ஹெல்த்தில் கவனம், மற்றபடி ஒன்றும் குறைபாடு இல்லை. மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்றமும் சில இரக்கமும் கொண்ட ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அனைவரும் தங்களுடைய அடிப்படை ஜாதகத்தினுடைய பலத்தை பொறுத்து, அடிப்படை ஜாதகத்தில் நடக்கக்கூடிய யோக தசா புத்திகளை பொறுத்து இந்த கோச்சார பலன்கள் மாறுபட வாய்ப்பு இருக்குது என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.